வாட்ஸ்அப்ல இந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க பாருங்க. சிலருக்கு வந்து இந்த ஸ்டேட்டஸ் பைத்தியம். ஆமா, விட்டா பாத்ரூம் போனா கூட எடுத்து போட்டு போடுறேன் அப்படின்னு போடுவாங்க போல. எங்க போனாலும் அப்பா சாமி இந்த அளவே இல்லை, இது என்ன பைத்தியமோ தெரியல. நான் சொல்லுவேன் இது ஒரு பைத்தியம் தான். அதுல வைக்கிறதே தப்பு அப்படின்னு நான் சொல்லலை. ஏன்னா சிலர் வந்து அதுல வந்து காலையில வந்து சில வார்த்தைகளை வைக்கிறாங்க, ஆண்டவருடைய வார்த்தையை வைக்கிறாங்க. அதுலயே ஐநூறு பேர் இருநூறு பேர் அந்த வார்த்தையை கேட்டு மாறுறாங்க. அது ஒரு ஊழியமா எல்லாம் பண்றவங்க இருக்காங்க. அதை நான் தப்பா சொல்லலை, குற்றப்படுத்தல. ஆனா சிலர் ஓயாம மூஞ்சியை ஈன்னு வச்சு, அப்படி பல்ல விளக்காதது மாதிரி வச்சு, பின்னாடி இப்படி காமிச்சு வச்சு, ஓ எப்படி எப்படி எல்லாம் போற பக்கமெல்லாம் நான் அங்க போறேன், நான் இங்க போறேன், நான் இங்க வந்துட்டேன். நான் சொல்றேன், நீங்க எங்க போறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியணுமா? அது அது ஃப்ரெண்ட்ஸோட சேரும் போது எடுத்து எடுத்து வைக்கிற போட்டோ இது எல்லாமே என்ன அப்படின்னா அந்த மெமரியில இருந்து, அதுவும் ஸ்பெஷலா கேர்ள்ஸ் வந்து ரொம்ப நிறைய குடும்பம் பிரிஞ்சிருக்குது. என்னுடைய ஊழியத்தினுடைய அனுபவத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். கல்யாணம் ஆனதற்கு பிறகு ஸ்டேட்டஸ்ல போட்ட போட்டோவை